சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி
எம்மாறி பருவத தவறாக பருவத தவறாக எமையவள் மகளாகி பராபரமான முத்து பரமலையை திட்ட தற்கிலுள்ள யாகத்திலே என் அங்கம்மானி பரம்பிட உதித்த முத்து
தாயே உரித்த முத்து
மாரி பக்தனாம் தூர்வாச முனிசாப பிரம்மனால் பகவன் சிரமேந்து முத்து பலவித பக்தியுடை இறகுதனை பூண்டுமே அடி பகலுனா நடன முத்து
முத்து
எம்மாரி பச்சமுடன் சித்தாங்கி உடலிருத்துமே பல சுடலைகளில் ஆடு முத்து பலிபீடங்காட்டிடும் வன்யபாவாடையை பக்கத்தில் வைத்த முத்து பலர்களும் துதித்திட மலையனூர் அருகில் பஞ்சவர்ண நாகமுத்து பண்பான ராஜபுரி சூலைமா நகரிலும் அடி பதிந்தாடு அங்க முத்து எம்மாரி மலையனூர் தாயே அம்மா எல்ல விட்டிய எல்ல விட்டிய
தாயே அம்மா எல்லை விட்டு தாயே தாயே
மருளாடி அம்மா அம்மா வாடி அம்மா
மலையாளூர் தாயே அம்மா எல்லை விட்டு எல்லை விட்டு
எல்ல விட்டிய அடி எங்க முத்திய
மருளாடி தாயே அம்மா வந்தீடம்மா
அடி ஏறிக்கார மேட்ட விட்டு நீ எழுந்தாடி வந்திடம்மா
ஓடியா ஓடியா ஏரிக்கார மேட்டை விட்டு ஏரிக்கார மேட்டை விட்டு எழுந்து ஆடி வந்திடம்மா
அடி புத்துக்குள்ளே அம்மா அடி நாகமாக நாகமாக நீ புரண்டான தாயி அம்மா வந்த வழி
தாயே மாயே தாயே தாயே புத்துக்குள்ள தாயே அம்மா தாயே மாயே தாயே மாயே புரண்டாடி தாயே அம்மா வந்தவளே
நாகமாக உமையவழியே எம்மாடி பூமியை பிளந்தவளே என் அங்காளம்மானி புத்தா எழுந்தவளே அடி மண்ணை பிளந்தவளே என் ஆத்தானி மலையா எழுந்தவளே
தாயே அம்மா ஓடியா வந்தவளே
நீ பாம்பாக தாயே வாடி வேடுத்திய
ஓடியா ஓடி தாயே தாயே
அடி பத்தினி அம்மா நீ வாடி அம்மா
பாபாய தாயே வாடி விட்டு ஓடி
ஓட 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 அம்மா வேடுத்திய
பத்திரிகை தாயே எழுந்து அம்மா குடிக்கல
அடி மலையாளூர் அம்மா நீ எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு அடி மருளாடி ஆத்தா நீ வாடி அம்மா
ஓடிட்டு ஓ தாயே தாயே அம்மா மலையாளூர் தாயே அம்மா எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு மருளாடி தாயே அம்மா வந்து அம்மா
எல்லாம் விட்டு ஆடுற சாமியை பிடிக்காத அந்த மலையாளூர் எல்லாம் விட்டு மருளாடி வந்திடம்மா
குடிக்கல விட மலையாளூர் எல்லாம் விட்டு மலையாளூர் எல்லாம் விட்டு மருளாடி அம்மா
அடி பெரியாயி தாயே உருவி எடுத்து உருவி எடுத்து பெற்றவளே அம்மா நீ வாடி அம்மா
தாயே தாயே பெரியாயி தாயே உருவே உருவே
உருவி எடுத்து அம்மா.
பெற்றவளே தாயே அம்மா வந்து அம்மா
நாங்க இப்ப சாமி அழைச்சிட்டு இருக்கோம். வர்ற சாமியை போட்டு அழுத்தாத, பிடிக்காத.
பிடிக்காத விடு,
சாமி அம்மா ஆடி வரவள புடிச்சு பாவத்தை மூட்டை கட்டாத.
மூட்டை கட்டாதே.
இவ ஆவேசம் அம்மா இவ குண்டே எழுந்து குண்டே எழுந்து இவ ஆடி வராத்தா இவ அங்காளம்மா குண்டே எழுந்து அங்காளம்மா.
ஓ விட்டு விட்டு ஓ விட்டு விட்டு
மலையாள ஒரு எல்லை விட்டு மாக்காளி ஆடி வரா. எங்க அம்மா அங்காளம்மா என்ன சொல்லி வராங்க?
என்ன
மக்களே, என் பிள்ளைகளே, அம்மா நான் இருக்கேன், அஞ்சாதே அஞ்சாதே என்று சொல்லி என்று சொல்லி அருளாடி அங்கம்மா வாராளோடி அயதாயே மையவாடியே
இருக்க அருளாடி
நான் வந்தேன் என்று சொல்லி வாராங்காளி.
ஓடி
வந்தேன்டா வந்தேன்டா என்று சொல்லி என்று சொல்லி வாராளா வாராளாங்காளம்மா
சொல்லு தாயே தாயே வந்தேடா வந்தேடா என்று சொல்லி என்று சொல்லி தாயாரே அங்காளம்மா.
மகிழ்வாளியே அயதாயே. நான் இருக்கேன் அம்மா, உனக்கு காவலா இருக்கேன்.
ஆஹா ஆமா ஆஹா ஏய் எப்படி ஓட ஓட
ஏ வந்துட்டோம் பாருங்க, வந்துட்டாங்க பாத்தியா? எப்படி வராங்க? இவ ஆசை வச்ச பூமரத்தில் ஆடி வராங்காளி.
குமாரத்து ஆடி
அவ இட்ட வச்ச பூமரத்தில் இறங்கி வராங்காளி. அவ பாத்தார பாயத்தில் பத்தினியால் ஆடி வராள்.
பாச்சார பாளையத்து பத்தினியால் ஆடி வர
இவன் நாகமாக அம்மா வாடி எடுத்து அடி எடுத்து நாயகி ஆத்தாய் வாடி வரா.
ஓடி தாயே தாயே நாகமல தாயே வடிவேலுக்கு வடிவேலுக்கு நாயகிய தாயே அம்மாடி வரா.
அடி எடுத்து அங்காளம்மா நாகம்மா வடிவெடுத்து அம்மா வராங்க அண்ணா.
ஆஹா என்ன
என்ன வாகனத்து வருவா? அவ அங்க சில தீட சிங்க ரதத்திலே, அங்க சில தீட சிங்க ரதத்திலே அங்காள ஈஸ்வரி அடிய வந்துடு,
அங்காள ஈஸ்வரி அடிய வந்துடு,
அங்காள ஈஸ்வரி அடிய வந்துடு.
அங்காள ஈஸ்வரி அடிய வந்துடு.
கொஞ்சம் பாவாட பாவாட ராயனோடைய ராயனோடைய அடி பத்தினியால் பத்தினியால் ஆடுகிறாளா
ராயனூரு ராயனூரு பாவாடே பாவாடே ராயனூரு ராயனூரு பத்திரியா தயாரே
ஆயரோடு அயதாயே.
பூரா அங்காளம் வந்து ஆடிட்டு இருக்கேன்.
ஆமா.
எம்மா எங்க உன் புள்ள?
எங்க?
எங்க பாவாடையா? அடி கூப்பிடம்மா கூப்பிடம்மா பாவாடைய பாவாடைய.
ஓடியப்பா.
அடி கோபம் கொண்ட கோபம் கொண்ட அங்காளம்மா
கூப்பிடம்மா தாயாரே பாவாடையே
ஓடியா பாவாடைய.
கோபம் தாயாரே அங்காளம்மா
அடி அழைச்சிடம்மா எம்மா உன் பாவாடைய பாவாடைய.
பாவாடையே பாவாடையே
அடி ஆத்தாளி ஆத்தாளி வா மேல வா மேல வா வா மேல ரெண்டு பேரும் வா மேல ரெண்டு பேரும் வா.
அழைச்சிடம்மா அழைச்சிடம்மா பாவாடையே பாவாடையே ஆத்தாளே தாயாரே அங்காளம்மா
தாயதாயே ஏய் அழைச்சிடம்மா பாவாடைய ஆத்தாளே. மைக்கு மைக்கு மைக்கு
அழைச்சிடம்மா பாவாடையே அழைச்சிடம்மா பாவாடையே ஆத்தாளே அங்காளம்மா
பொறுமையா. ஓடியா அங்க பாவாடை பாவாடை ராயா வரா ராயா வரா.
பாவாடை தாயே வாரா
அவ பக்கத்துணை பக்கத்துணை ஓடி வரா
பாவாடை பாவாடை தாயே வாரா தாயே வாரா பக்கத்துலே பக்கத்துலே யாரே வாரா.
ராயா வரா. ஓடியாப்பா அவ வெள்ளை குதிரையிலே வராள எங்கள் உரையே.
ஏய் ஏய் வெள்ளை குதிரையிலே வெள்ளை குதிரையிலே வாராக எங்கள் உரையே.
அவர் வெள்ளை குதிரையிலே வராள பாவாடை.
வெள்ளை குதிரையிலே வெள்ளை குதிரையிலே வாராக எங்கள் உரையே.
ஐ பாவாடை புவனச்சாரியா பக்கத்துணையாக விளையாட வராரா பக்கத்துணையாக விளையாட வராரா.
பக்கத்துணையாக விளையாட வாரா பக்கத்துணையாக விளையாட வாரா.
எங்க பாவாடாய மட்டுமா இன்னும் யாரெல்லாம் வருவாங்க?
ஆஹா யார் யாரு?
அந்த மருவத்தூரிலே ஆலயம் கொண்டு அமர்ந்திருக்காளே என் ஆத்தா ஆடி ஆதி பரா சக்தியாலே ஆவேசம் கொண்டு வாடி
ஆஹா ஆ ஆ ஆ தாயே ஆதிபர சக்தியாலே ஆதிபர சக்தியாலே ஆகாச குட்டுவாடியே
ஆடி ஆதிபரா ஆதிபரா சக்தியாலே சக்தியாலே ஆவேசம் ஆவேசம் கொண்டு வாடியே
சக்தியாலே சக்தியாலே ஆதிபரா ஆதிபர சக்தியாலே
சக்தியாலே அயதாயே.
ஆவேசம் கொண்டு வாடியே.
ஆதிபரா சக்தி மட்டுமா?
ஆஹா ஆஹா ஆமா யாரு?
அந்த அம்மா ஏறிக்கிறல ஏறி உள்ள இருக்காங்களே யாரு? என் ஆத்தா மகா மாரி ஆத்தா மகமாயி.
ஆஹா ஆஹா ஏய் ஏய் ஓடியா
எம்மா ஆடி சமயபுரம் அம்மாரியாளே சதுர ஆடி வந்திடம்மா.
சமயபுரம் மாரியாலே சமயபுரம் மாரியாலே
சமயபுரம் மாரியாளே சதுர ஆடி வந்திடம்மா.
சமயபுரம் மாரியாலே சமயபுரம் மாரியாலே சதுராளி வந்து அம்மா
அடி எரிக்கிற எரிக்கிற மேட்டா விட்டு மேட்டா விட்டு அடி ஈஸ்வரியே உங்களுக்கு வாடி அம்மா.
வேட்டை விட்டு ஓடி அம்மா ஏரிக்கரை ஏரிக்கரை வேட்டை விட்டு வேட்டை விட்டு ஈஸ்வரியே மாயாவே வந்து அம்மா
மேட்டா விட்டு உமையவாளியே ஐ மகமாரியே நீ அழிய வந்திடம்மா.
ஆயமரம் மாரியே நீ ஆடிய வந்திடம்மா.
அடி சக்தி நிறைந்தவளே நீ சித்தி விளையாடி.
சக்தி மிகுந்தவளே நீ சித்தி விளையாடி.
அடி சக்தி நிறைந்தவளே நீ சித்தி விளையாடி. கீழே வருமா கீழே வருமா.
சக்தி மிகுந்தவளே நீ சித்தி விளையாடி.
ஆடி வருகிறாள் அம்மா ஆடி வருகிறாள்
ஆடி வருகிறாள் ஆடி வருகிறாள்
ஆத்தாள அங்காளி ஆடி வருகிறாள்.
ஆத்தாள அங்காளி ஆடி வருகிறாள்.
தாயே எல்லாம் வருவாங்க.
யாரு?
என் அங்காளம்மா முதல்ல ஊஞ்சல் வந்துட்டாங்களே.
ஆஹா.
எங்க அம்மாவுக்கு ஆண் பிள்ளைகள் அகோர வீரபத்திரன், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், ஐயனாரப்பன், பாவாடைராயன், இவங்கெல்லாம் ஆண் பிள்ளைகள்.
ஆமா. ஆஹா. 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 ஆண் பிள்ளைகள்.
இவங்களுக்கு பெண் பிள்ளைகள் இருக்காங்க.
ஆஹா. ஆமா.
யாரு?
யார் யாரு?
எம்மாடி மலையாள கன்னிகளா,
தாயே.
அடி மகிமையுள்ள சக்தி அம்மா, எம்மாடி கொல்லி மலை கன்னிகளா, நீ கூடி விளையாடி வருவாய்.
அம்மா. தாயே. ஆடி வருவா.
எம்மாடி கூப்பிடம்மா உன் பிள்ளைகளை, அந்த கொல்லி மலை கன்னிகளை அடி அழைத்து வர வேணும் அம்மா.
தாயே. ஓட ஓட அம்மா. தாயே.
அந்த ஆகாய கன்னிகளை
கன்னியாரையே.
அடி என்னம்மா என்னம்மா கன்னி அம்மா, கன்னி அம்மா, நீ ஏழு பேரும் இங்கு வர வேண்டும் அம்மா.
கன்னி அம்மா. தாயே தாயே. என்னம்மா என்னம்மா கன்னி அம்மா.
கன்னி அம்மா உமையவளே,
கன்னி அம்மா. ஏழு பேரோ
அடி என்னம்மா என்னம்மா தங்கையாளே, யாளே, அடி இந்நேரம் இந்நேரம் தாமதமோ
யாரே? ஓட ஓட ஓட. என்னம்மா என்னம்மா கண்ணியாலே தங்கையாலே
தங்கையாளே, உமையவாளே,
தாயாரே தந்தீரம்மா
நீ அக்காளோ அம்மம்மா தங்கையம்மா தங்கையம்மா, அடி அங்கிரண்டோ அங்கிரண்டோ ஏழு கண்ணி
தங்கையும்மா தாயே தாயே. ஓயா தாயோ தாயாரே தங்கையும்மா தங்கையும்மா அஞ்சிரண்டோ தாயாரே
தங்கையம்மா ஐயராயே, நீ மலையாள மலையாள கன்னிகளா கன்னிகளா, நீ
தாயே தாயே. அம்மா மலையாள மலையாள
உமையவளே,
கண்ணியாளா அம்மா விளையாடி தாயாரே வந்தீரம்மா.
அடி கொல்லி மலை கொல்லி மலை கன்னிகளா கன்னிகளா, நீ குடி விளை குடி விளையாடும் அம்மா
கண்ணியாளா கண்ணியாளா கொல்லிமலை தாயாரே கண்ணியாளா கண்ணியாளா புலிவிலை தாயாரே அம்மா.
உமையவளே தாயாரே. கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்களே.
ஆமா.
யாரு? கன்னிமார்கள்.
கன்னிமார்கள்.
இந்த கன்னிமார்கள் வராங்கன்னு சொன்னா அக்காள் தங்கை 5 2 7 பேரும் அடி கூட்ட நல்ல அம்மம்மா குறையாமலே குறையாமலே அவ கொழுவாடி அம்மம்மா வராரோடி கன்னியம்மா உமையவளே.
ஆஹா. ஆஹா. ஓடியா
படைகள் எல்லாம் அம்மா குறையாமலே குறையாமலே அடி பத்தினிய கன்னிகளா வந்து இடமே
படையல்லோ அம்மம்மா
குறையாமலே தாயதாயே.
உரையாமலே பத்தினியே அம்மம்மா வந்தீரம்மா.
ஊட்டம் குறையாம இந்த 7 கன்னிகளும் ஆடுகிறாங்க.
ஆஹா ஏய் ஆஹா
சொன்ன இந்த அம்மா என்ன ஓசை கேட்டா பிடிக்க முடியாது, நிக்க மாட்டா.
பம்பவாசன் அம்மா பம்பவாசன் ஓடா
என்ன ஓசைக்கு பம்ப ஒளி அம்மம்மா கட்டெழுந்து கட்டெழுந்து அவ பத்தினிய கன்னியம்மா ஆடி வராள்.
பம்பவாசன் அம்மம்மா கேட்டேன் கேட்டேன் பத்தினியே அம்மம்மா ஆடி வரா
கட்டெழுந்து உமையவாளியே உடுக்க ஒளி கன்னியம்மா கட்டெழுந்து கட்டெழுந்து அவ உத்தமிய கன்னியம்மா ஆடிடுவா.
கேட்டேன் கேட்டேன் உடுக்க வாசன் அம்மா கேட்டேன் கேட்டேன்
தாயதாயே
அம்மா ஆடி வரா.
பம்ப உடைக்க ஓசை கேட்டு இந்த கன்னிமார்கள் வருகிறாரண்டா.
ஆஹா
இந்த அம்மா எப்படி வருவாங்க?
ஆஹா எப்படி
அவ சடை குழுங்க அம்மம்மா முடி குழுங்க முடி குழுங்க அடி சங்கரிய கன்னியம்மா ஆடிடுவா.
முடி கொள்ளுங்க முடி கொள்ளுங்க தலை கொள்ளுங்க அம்மா முடி கொள்ளுங்க முடி கொள்ளுங்க சங்கரியா அம்மா ஆடி வரா.
உமையவளே தாயதாயே அவ வீரசன வீரசன தான் குழுங்க தான் குழுங்க விளையாடோ விளையாடோ கன்னியம்மா
நான் கொள்ளுங்க நான் கொள்ளுங்க நான் கொள்ளுங்க நான் கொள்ளுங்க விளையாடு தலையாடு கண்ணியம்மா.
தான் குழுங்க உமையவளே. சடை குலுங்க முடி குலுங்க வீர சடை குலுங்க அண்ணன்மார் யாரு?
ஆஹா ஆமா ஆஹா
அவன் சாட்டைக்கார சாட்டைக்கார அண்ணாருடல அண்ணாருடல சத்த கண்ணி 7 பேரும் ஆடி வர
அண்ணானோட அண்ணானோட சாட்டைக்கார சாட்டைக்கார அண்ணானோட அண்ணானோட சத்தக்கண்ணி எழுவரும் ஆடி வர.
அண்ணாருடல உமையவாளியே. அவ கரகக்கார கரகக்கார சுவாமி உடல சுவாமி போய் வாராரா ஊஞ்சாலிக்கு
ஓயா கரகக்கார கரகக்கார சாமி
சுவாமி உடல தாயே
ஊஞ்சாலுக்கு
அங்க கரகக்கார சுவாமி உடல வாராரா ஊஞ்சலுக்கு.
சாமியோட கரகக்கார சாமியோட வாரான ஊஞ்சலுக்கு
அவர் அக்கினி அக்கினி வீரனுடல வீரனுடல ஆவேசமா ஆவேசமா வருகிறாராம் வீரனுடல அயதாயே.
ஆவேசமாய் ஆவேசமாய் ஆடி வரா.
அவன் சாட்ட சத்தம் சல சலக்குதே
ஆட்ட சத்தமோ சர சரக்கல
சாட்ட சத்தம் சல சலக்குதே அக்கினியோ பொறி பறந்திட அங்காளம்மா ஆடிய வந்திட அங்காளம்மா ஆடிய வந்திட மக்களுக்கு காட்சி தந்திட ஆடி வருகிறாள் ஆடி வருகிறாள்
அக்கினியோ பொடி வளர்ந்திட அங்காளம்மா ஆடிய வந்திட அங்காளம்மா ஆடிய வந்திட மக்களுக்கு காட்சி தந்திட ஆடி வருகிறார் ஆடி வருகிறார்.
ஆனந்த உருவெடுத்து ஓடி வருகிறாள்
ஆனந்த உருவெடுத்து ஓடி வருகிறார்.
ஆங்கார உருவெடுத்து ஆடி வருகிறாள்
ஓங்கார உருவெடுத்து ஆடி வருகிறார்.
தாயே.
அப்படி இருந்து விளையாடி இந்த.
ஆஹா.